இங்கே ஸ்லீப்பாக தான் வந்திருக்கு. வீட்டுக்கு போகாம இருக்கு. நாங்கள் பிள்ளை கம்பளத்தை இருக்கோம். எங்களுக்கு பாதுகாப்பான வசதி தாங்க.
மௌசாகலியில் மண் சரிவால் கடுமையாக பாதிக்கப்பட்டு பால்மா இன்றி தவிப்பதாக சமூக வலைதளத்தில் சிறுவன் பிரணீஸ் வெளியிட்ட காணொளி வைரலாகிய நிலையில் அந்த காணொலியை பார்வையிட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் உடனடியாக அங்குள்ள சிறுவர்களுக்கு தேவையான பால்மாவை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உபத்தலைவர் அசோக்குமார் ஊடாக கையளித்துள்ளார். மௌசாகலிக்கு செல்வதற்கு பல தூரம் பாதைகள் எதுவுமே இல்லாத நிலையில் நடந்து சென்று அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கையளிக்கப்பட்டதோடு அந்த சிறுவன் பிரணீசுடன் தொலைபேசியில் காணொலி வாயிலாக செந்தில் தொண்டமான் கலந்துரையாடியமையும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மௌசாலையிலேருந்து பேசுகிறோம். என் பேர் பிரணீஷ். இங்கே ஸ்லீப்பாக தான் வந்திருக்கு. வீட்டுக்கு போகாம இருக்கு. நாங்கள் பிள்ளை கம்பளத்தை இருக்கோம். எங்களுக்கு பாதுகாப்பான வசதி தாங்க.
இப்ப
சார் நான் தெரியுதா யாருன்னு?
தம்பி எப்படி இருக்கீங்க?
யார்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ஏன்னா நான் உங்க வீடியோ பார்த்தேன், அழுதுட்டுல சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
பால் பவுடர் கேட்டீங்க தானே?
ஆமாம் சார்.
வந்துருச்சா பால் பவுடர் உங்களுக்கு? அசோக் மாமா கொண்டாந்தாரா?
ஆமாம் சார்.
சரி, don't worry. நான் மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் நாளைக்கு பண்ண சொல்லியிருக்கேன். இது ஒரு சின்ன ஒரு டெம்பரரி ப்ராப்ளம் தான். சீக்கிரத்தில் வந்து நீங்கள் திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்கெல்லாம் போயிடலாம். ஓகே, அது வரைக்கும் தேவையான உதவிகளை நான் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகே, அழுவக்கூடாது.
நன்றி சொல்லுங்க.
நீங்கள் இருக்கிற இடம் சேஃபாக இருக்குதா?
நன்றி சார்.
நீங்கள் இருக்கிற இடம் சேஃபாக இருக்குதா?
ஆமாம் சார்.
சரி, அப்பா அம்மா இருக்கிறாங்களா பக்கத்தில்? உங்களுக்கு வேற எதுவும் வேணுமா தம்பி?
ஆமாம் சார். வீடு வேணும் சார்.
வீடு தானே? கண்டிப்பா அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணி தரோம்.
ஆமாம் சார்.
ஓகே,
சரி சார்.
சரி, தைரியமா இருக்கும், நல்லா படிக்கணும்.
சரி சார்.
சரிப்பா, எங்க அப்பா அம்மா எங்க?
இருக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். நல்லா இருக்கும் சார்.
சரி, சேஃபா இருக்கிறீங்க தானே? இப்ப இந்த நேரத்துல சேஃபா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஏதோ கொஞ்சம் சேஃபா இருக்கும் சார்.
வீடு அது இதெல்லாம் நம்ம அடுத்த கட்டத்துல ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆமாம் சார்.
இப்போதைக்கு நான் அசோக்கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த இடத்துல உங்களுக்கு வேற என்னென்ன தேவையான உதவிகள் தேவை இருக்குதோ எல்லாமே பண்ண சொல்லியிருக்கேன். எல்லாம் பண்ணுவாப்புல. நான் நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களை நேர்ல பாக்குறேன்.
ஓகே சார்.
ஓகே,
கண்டிப்பா கண்டிப்பா சார். எங்களுக்கு வீடு உதவி மட்டும் முக்கியமா செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா பெரிய உதவி இருக்கும் சார்.
கண்டிப்பா. தம்பிக்கு அந்த பால் பவுடர்லாம் வந்துச்சா? தம்பி கேட்டது
ஆ வந்துச்சு வந்துச்சு, நிறைய வந்திருக்கு சார்.
அப்படியா? சரி சரி, ஓகே.
Okay sir.
பால் பவுடர் தானே கேட்டாப்ல?
ஆமாம் ஆமாம் சார், அதுதான் குறைவாக இருந்துச்சு சார், அது கிடைச்சிருச்சு சார். ரொம்ப நன்றி சார்.
சரி சரி, பரவாயில்லப்பா, தைரியமா இருங்க. ஓகே, நான் வந்து நேர்ல பாக்குறேன்.
Okay sir, okay sir.
Okay, thank you.
Okay sir, okay.